தமிழர் நாகரீகம் உலகின் பழமையான அறிவியல், கலாச்சார மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் பெரும் பாதை பதித்தது. ஆனால் நம் முன்னோர்களின் பல்வேறு கண்டுபிடிப்புகள் மறைக்கப்பட்டுவிட்டன. இந்த முழுமையான கதை என்ன சொல்கிறது? பகுதி 1, தமிழ் நாட்காட்டி, ஜோதிடம். தமிழ் நாட்காட்டி 2000 ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்டது. இது பருவநிலை மாற்றங்கள், கிரகணங்கள் மற்றும் மழை கணிப்புகளை சரியாக கணிக்கிறது. இது விவசாயிகளுக்கு மட்டுமல்லாது தமிழர் வாழ்க்கை முறையையே வழிநடத்தும் உத்தியாக இருந்தது. தமிழ் நாட்காட்டி உண்மையில் அன்றும் இன்றும் ஒரு அறிவியல் ஆச்சரியமாகவே உள்ளது. இது காட்டுகிறது தமிழர்கள் எப்படி இயற்கையின் சுழற்சிகளை முறையாக கற்றுக்கொண்டனர். பகுதி 2, Uru Tamil கப்பல் தொழில்நுட்பத்தின் மாபெரும் சாதனை. உங்கள் கற்பனைக்கு எட்டாத அளவில் தமிழர்கள் பெரும் கடல் வாணிபம் நடத்திய தாயகமாக இருந்தனர். ஊரு எனப்படும் பெரும் மரக்கப்பல்கள் தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டு தென்கிழக்கு ஆசியா, சீனா மற்றும் ரோமா வரை பயணம் செய்தன. இந்த கப்பல்கள் தமிழர் பொருளாதாரத்திற்கும் கலாச்சார பரிமாற்றத்திற்கும் பிரதானமாக இருந்தன. உலகம் முழுவதும் தமிழர் பெயரை கொண்டாடியது அவர்கள் திறமை மிக்க வணிகர்களாக இருந்ததற்காக. பகுதி 3, சித்த மருத்துவத்தின் சக்தி. சித்த மருத்துவம் தமிழர் பாரம்பரியத்தின் மிகப் பழமையான கண்டுபிடிப்பு. மூலிகை மருத்துவத்திற்கும் ஆரோக்கியத்தின் பராமரிப்பிற்கும் இது முதன்மை வாய்ப்பளித்தது. சித்த மருந்தியல் காற்று, மண், நீர் போன்ற எளிய மூலிகை சக்திகளை பயன்படுத்தி மனித உடலின் உட்பகுதியை மாற்றுகிறது. இது மனிதர்களை நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களாக மாற்றியது. பகுதி 4, வூட்ஸ் ஸ்டீல். தமிழர்கள் உருவாக்கிய ஆயுத ஆழம். வூட்ஸ் ஸ்டீல் என்பது உலோக தொழில்நுட்பத்தில் தமிழர்களின் சாதனை. இது உலகின் மிக வலிமையான மற்றும் மிருதுவான எஃகுகளில் ஒன்றாக இருந்தது. தமிழர்கள் இந்த எஃகை பல்வேறு ஆயுதங்களாக வடிவமைத்தனர். இந்த எஃகின் தரம் மற்றும் பிரபலத்தால் இது ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளின் வரலாற்றில் மிக முக்கிய பங்கு வகித்தது. பகுதி 5, Sathurangam. தமிழ் நுண்ணறிவின் விளையாட்டு. சதுரங்கம் தமிழர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட நுண்ணறிவின் விளையாட்டு. இது இந்தியாவில் மட்டுமின்றி உலகம் முழுவதும் ஒரு யுகதாரமாக விளங்குகிறது. உழைப்பும் பொறுமையும் திறனும் கண்டுபிடிக்கத் தூண்டியது. சதுரங்கம் ஒரு விளையாட்டை விட யுத்தத்திற்கான நுண்ணறிவும் தீர்மானமும் கற்றுக் கொடுத்தது. தமிழர் கண்டுபிடிப்புகள் மற்றும் கலாச்சாரம் உலகிற்கு ஒரு வரப்பிரசாதமாகவே உள்ளது. இது நம் முன்னோர்களின் அறிவும் தொண்டும் உலகளவில் கவனம் பெறுவதை உறுதிப்படுத்துகிறது.